ஏங்க உடம்பு எப்படி இருக்குது? முடியலையா சுத்தமா? ஆ?
ஒரு மனிதன் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் உயிருக்காக போராடின்னு இருக்கிறாரு. அவரை நம்ம காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணுறோம். ஒரு முயற்சி தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர் உயிர் போகிறது நிச்சயம். ஆனால் முயற்சியில் எதுனாலும் வெற்றி அடையும். ஆனால் நம்ம வந்து சிசிஆர் கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து தொடர்பு கொள்கிறோம். எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஃபோன் இருக்கல. இன்னொரு பக்கம் இன்னொரு நம்பர் பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க என் நம்பரை. ஏன்னா மக்கள் பிரச்சனையை வந்து அடிக்கடிக்கு நம்ம தகவல் கொடுக்குறதால நம்பரை வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. இது எவ்வளோ பெரிய அவல நிலை பாருங்கள். ஆனால் அந்த மனிதன் வந்து இறந்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு நான் இவர்களை கான்டாக்ட் பண்ணுறேன். அதுவும் ஒரு ஜிஹெச்சி, பாண்டிச்சேரி ஜிஹெச்சி, அதான் மிக அருகில் ஐம்பது அடி தான் டிஃப்ரெண்ட்டு ஜிஹெச்சுக்கும் அவர் உயிருக்காக போராடி இருக்கிற நபருக்கும் வெறும் ஐம்பது அடி தான் வித்தியாசம். ஆனால் அந்த நிலையில் வந்து நாம் வந்து இவர்களுக்கு அவசர அவசர நம்பர் நூறு நம்பருக்கு போலீஸ் கண்ட்ரோலுக்கு நம்ம வந்து தொடர்பு கொள்கிறோம். என் நம்பர் வந்து பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதனால் வந்து அவர் உயிரை வந்து பாதுகாக்க முடியல, காப்பாற்ற முடியல. ஒரு மனிதன் ஒரு லக்கில் உயிர் தப்பிக்கலாம், ஏதாவது ஒன்று. ஆனால் இந்த அரசு ஏன் இப்படி இருக்குதுன்னு தான் என்னுடைய கேள்வி. நான் எவ்வளோ நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அவங்க வந்து என் ஃபோனை வந்து எடுக்கலை, ஒன்று ஒன்று பிளாக் பண்ணிக்கிறாங்க. இதனால் ஒரு உயிர் இழந்துக்குது. இவ்வளோ கவனம் குறைவாக இருக்கிறாங்க. இதற்கு உள்துறை அமைச்சர், போலீஸ் மந்திரி எந்த விதத்தில் நடவடிக்கை எடுக்க போகிறார்? அதான் என்னுடைய கேள்வி. நம்ம வந்து இப்போ திரும்ப வந்து நூறுக்கு வந்து ட்ரை பண்ணுறோம். அவங்க பிளாக் பண்ணிக்கிறாங்கன்ற இது வந்து இதில் கன்ஃபார்மாக தெரியும்.
Welcome to Emergency Response Support System. Press eight to continue.
Cut ஆகுது. திரும்பவும் ட்ரை பண்ணுறேன்.
Welcome to Emergency Response Support System. Press eight to continue.
Number இதுதான்.
கட் ஆகுது. மக்களுக்கு எந்த வகையிலையும் சேவைகள் செய்யக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்நேகன் என்ற ஒரு ஓமோன்னு அவங்க வந்து மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறன்ற ஒரு இதில் வந்து விளம்பரமாக இல்லை வேறு விதத்தில் பணம் சம்பாதிக்குதா எனக்கு தெரியல. அந்த இடத்துக்கு வந்தாங்க, நான் கூப்பிடுறேன், அவங்க அவாய்ட் பண்ணி தான் போகிறாங்க. ஏன்னா அவங்களும் நினச்சாலும், ஏன்னா வந்து அவங்களும் ஒரு சர்வீஸ் பண்ணுறதுக்காக தான் வராங்க. ஆளை பார்க்குறாங்க, ஆள் எப்படி நல்லா இருந்தால் அவங்கள வந்து அவங்க வண்டியில் ஏற்றுறாங்க. ஆள் ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா ஒரு சப்போர்ட்டிங் கூட அவங்களும் கூட வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட்டிங் ஏதாவது ஒரு பண்ணியிருக்கலாம். அவங்களும் பண்ணல. ஆட்டோ வந்தது, அவங்க ஆட்டோ பண்ணு நான் கேட்குறேன், உங்களுடைய கான்டாக்ட் நம்பராவது கொடுங்கன்றேன். அதுவும் அவங்க நிர்வாகத்துக்கு நான் ஃபோன் பண்ணி இவங்க இதுமாரி அவாய்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலான்ட்டு கேட்குறேன். அவங்களும் ஃபோன் நம்பரை கொடுக்கல. அதுவும் மழையில். தயவு செய்து இது போன்ற கவனக்குறைவாக இருக்க வேண்டாம் என்று இந்த புதுச்சேரி அரசுக்கும் சரி, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காகத்தான் அனைவரும் அரசு வேலையில் இருக்கிறீங்க. அதனால் தயவு செய்து அந்த வேலையை வந்து வாங்குகிற சம்பளத்துக்காக ஒரு நல்ல நிலையில் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் வகையில் வேலை செய்யுமாறுன்னு தான் கேட்டுக்கிறேன். இந்த அவல நிலையை வந்து நீடிக்க வேணாம் என்று மிகவும் தாழ்மையை தெரிவித்துக் கொள்கிறேன். மா புதுவை பாஸ்கரன் டிடிஎம்ஸ் மூலியமாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப முடியாமல் இருக்கிறாரு. ஹலோ, ஏங்க
சாயங்காலம் கூட நல்லா பேசினார்.
நாங்கள் பேசுனாரா?
ஆ, சாயங்காலம் நல்லா பேசினார். இது எடுத்து அந்த போத்தனம் பேர் அம்மா அம்மான்னாரு.
ஆ
நான் எதுவுமே பேச்சு கொடுக்கல, எடை போட்டுட்டேன்.
ஆ பேசுனார். ஆ
நான் ஒண்டியாக இருந்ததுனால வாங்கி நான் போயிட்டேன் எடை.
ஏங்க சாப்பிட்டீங்களா?
இல்லை, காலையில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு போலீஸ்காரரு.
ஆ போலீஸ்காரங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா?
தண்ணி பாட்டிலாம் அதுவும் அப்படியே கிடக்குது.
சரி சரி.
இவரை வந்து இட்டுன்னு போகிறதுக்காக வந்து ஸ்னேகன் ஓம்லேருந்து ஆள் வந்தாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து வேறு இடத்த நோக்கி, நம்ம சொல்கிறோம் அவர் இங்கே தான் இருக்கிறாருன்னு சொல்கிறோம், ஆனால் அவர் வேறு இடத்த நோக்கி வந்து அவங்க பண்ணி போகிறாங்க. நான் கேட்டால் அவங்களுக்கு வந்து சும்மா ஊருக்கு விளம்பரத்துக்காக தான் வந்து இது மாதிரிலாம் நான் ஓம் நடத்துகிறாங்க பொழுது. இது கண்டிப்பாக வந்து அந்த ஓம் நடத்துகிறவங்க மீது வந்து ஒழுங்காக நடத்தினா பரவாயில்ல, இந்த விளம்பரத்துக்கு ஓம் நடத்துகிறவங்க மீது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் ஓம் நடத்துகிறாங்க. இந்த மனிதனை வந்து எப்படினாலும் காப்பாற்றினா காப்பாற்றிருக்கலாம். ஆனால் சூழ்நிலையை பாருங்கள் இப்போது. ஆனால் அவங்க பாட்டுனே போகிறாங்க. அவங்க இதோ இருக்கிறாருங்க, இதோ பக்கத்தில் தான் இருக்கிறாருன்னு நம்ம சொல்கிறோம், இவ்வளோ மழையில் போகிறாங்க,
வந்து எடுத்துடுச்சு.
எடுத்துன்னு போயிட்டாங்க. அப்போ எப்படி நை நைட்டே செத்துட்டாரா?
ரா நைட்டே செத்துட்டு இருக்கிறாரு. நீங்கள் இப்படி போனீங்களா?
ஆமாம், அவர் நான் பார்த்த வீ
பார்த்துட்டு போனீங்களா இல்லவா?
ஆமாம்,
ஒரு பன்னெண்டு மணி அளவில்
நூறுக்கும் ஃபோன் அடிச்சு நம்ம கேட்டோம், எடுக்கலை, ஃபோன் எடுக்கலை.
இதை நான் எடுக்கலைங்களா
சிசிஆருக்கும் ஃபோன் அடித்தேன். இல்லை, நான் சிசிஆருக்கும் ஃபோன் அடித்தேன். ஏன்னா இவங்கெல்லாம் காவந்து பண்ணுறதுக்காக நான் அந்த இதுக்காக தான் இது பண்ணேன்.
வந்தாங்க. வந்து பார்த்துட்டு காலையிலே வந்தாங்க. வந்து காலையில் தான்
காலையிலே வந்தேன்.
இன்ஸ்பெக்டரெல்லாம் வந்தாங்க சார்.
வந்தாங்க.
ஆ,
பெரிய பெரிய அதிகாரியெல்லாம் வந்து பார்த்துட்டு
காலையில் வந்து அவங்க பார்க்கக்குள்ள உயிர் கிடையாது.
அதிகாரி எல்லாம் வந்தாங்களே,
ஆ
ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு போனாங்க.
ஃபோட்டோலாம் பிடிச்சின்னு போனாங்களே.
ஒரு எட்டு பேர் எட்டு
ஆனால் ஆள் செத்துட்டாரு.
ஆ சரி.
பேர்கிட்ட வந்தாங்க. பேர்கிட்ட வந்தாங்க.
ஆ
வந்து காலையில் வந்து மணி ஒம்பது மணிக்கு வந்தாங்க.
ஆ
கடைசியில் ஒன்றரை மணிக்கு தான் சாவு எடுத்தாங்க.
ஆ
ஏன்னா இங்கே வண்டிங்க நிறையா இருந்தது இல்லைங்களா, அதால் எடுக்க வரல முடியல
அத்தனை மணி வரலையும் அவங்கவுங்க எவ்வளோ போட்டோ எடுத்தாங்க.
ஃபோட்டோலாம் எடுத்தாங்க.
அவங்களால.
போட்டோ நிறைய எடுத்தாங்க.
ஆனால் செத்துட்டாரு. அப்போ எங்கே நைட்டே செத்துட்டாரா காலைல தான் செத்தாரா?
நைட்டே செத்துட்டுக்கிறாரு.
நைட்டே செத்துட்டுக்குரு.
நீங்கள் பார்த்துட்டு போனீங்களா?
ஆமாம்.
அப்பெல்லாம் பன்னெண்டரை மணிக்கெல்லாம் உயிர் விட்டுக்கிட்டு.
ஆ.